Connecting channel people, நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிச்சர்ட் எஸ் கிட்டத்தட்ட வந்து நம்மளோட ஜங்கிள் புக் அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நம்ம ரொம்பவே வந்து பார்த்து ரசிச்சிருப்போம். அந்த படத்தெல்லாம் வந்து மியூசிக் ரிஜிஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தா நம்மளோட ரிச்சர்ட் தான். எஸ், கிட்டத்தட்ட வந்து அந்த வரிகள்லாம் வந்து ரொம்பவே வந்து அற்புதமாக வந்து அவர் வடிவமைக்கக்கூடிய அளவுக்குள்ள வந்து ரொம்பவே திறமை வாய்ந்தவர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஜங்கிள் புக் படம்லாம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அந்த படத்தெல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப அப்பப்பா செம மூவி இல்லை அப்படின்லாம் நினச்சிருப்போம். ஸோ அந்த மூவிக்கு பின்னாடிலாம் வந்து ஒர்க் பண்ணவர் அப்படின்னும் போது அது ரொம்பவே வந்து சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ திடீர்னு அவருக்கு 86 வயசாயிருக்கு அப்படின்றது நமக்கு நினைவு வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வந்து மாரடைப்பு அப்படின்ற விஷயங்கள் ஏற்பட்டு அவர் வந்து பிரபல மருத்துவமனையில் அவங்க ஊர்லேயே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பட் சிகிச்சை பலனின்றி அவர் திடீர்னு உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்த நிறைய பேர் இப்போ வந்து ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க வந்து அவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட சைல்டுஹுட்டை ரொம்பவே கோல்டன் டேஸாக மாற்றக்கூடிய நபர்கள் வல்லமை படைச்சவர் தான் அவரும் ஒருத்தர் அப்படின்னும் போது அவர் இனிமேல் இல்லை, அவங்க எல்லாருக்குமே இப்போ ஏஜ் ஆகிடுச்சு. இப்போ அவங்க ஒரு ஒருத்தராங்களும் வந்து இறந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம ரிச்சர்டாவையும் வந்து இப்போ இறந்துட்டாரு அப்படின்னும் போது அது ரொம்பவே கேட்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் இப்போ அவங்க இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாகவே அவரோட போஸ்டர்ஸ்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவருக்கு 86 வயசு ஆயிடுச்சு அப்படின்றதும் இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ இதுதான் இப்போ சோசியல் மீடியா ஹாட் ஆஃப் டாப்பிக்காக போயிருக்கு. நான் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெரிய vairamuthu அப்படின்னு கூட ஒரு மிகப்பெரிய வந்து அவரும் ஒரு லிரிக்கிஸ்டாக இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு சமூக மருத்துவனால ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. எப்பயுமே ஆக்டிவாக தான் இருந்துகிட்டு இருப்பார். பட் இப்போ இருந்தாலும் திடீர்னு ஒரு வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு சர்ச்சைக்கரையே ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. ஸோ அப்படி என்ன சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஒரு பிரபல பொலிட்டீஷியன்ஸோட ஒய்ஃப் கிட்ட பேசியிருந்தேன். அப்படி பேசியிருக்கும்போது அவங்க என்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஏன் நீங்கள் இன்னும் உங்கள் குழந்தைங்கள கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்க, பெண் குழந்தைங்களே அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சோசியல் மீடியாவில் அது மட்டும் இல்லாமல் நேரில் தான் நிறைய பார்க்குறாங்களாம். நிறைய வந்து பிரச்சனைகள்லாம் வருது. ஏன்னா வந்து கல்யாணம் பண்ண நிறைய பேர் டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் வந்து நான் இனிமேல் வந்து கல்யாணம் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லி எங்கள் பொண்ணுங்கள்லாம் பயப்படுறாங்க கல்யாணத்தை பார்த்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்மளோட vairamuthu அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது இப்போது நிறையவே வந்து நானே என் காது பட கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை கேட்கும்போது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ நடக்கிற யாரோ பண்ணுற நிறைய விஷயங்களால் வந்து நம்மளோட வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கண்டும் காணாத மாதிரி போயிடுங்க. உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிச்சுக்கணும். அதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து இந்த ஒஸ்ட் டிசிஷன்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. பட் இருந்தாலும் கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து மேரேஜ் அப்படின்றத பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம vairamuthu அவர்கள் ஒரு கவிதை பாணியில் அவரோட ஸ்டைலில் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஸோ இப்போ அதை நிறைய பேர் பார்த்துட்டு வந்து எப்பா செம்ம இன்ஸ்பயராக பண்ணிட்டு இருக்காருல, சோசியல் மீடியா எப்பயுமே ஒரு கவிதையெல்லாம் போட்டுட்டு இருப்பாரு. பட் இப்போ பெண் குழந்தைகளை வந்து ஏன் இப்போ வந்து திருமணத்தை மறுக்கிறாங்க அப்படின்றத அவர் அந்த ஆராய்ஞ்சு அதை பற்றி ஒரு கவிதை போட்டுருக்கிறது ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.